எங்க தலைவர் செஞ்சார் பாருங்க, பனங்கிழங்கு அவிச்சு சின்ன சின்னதா வெட்டி காய வச்சு அப்படியே அரவையில் கொடுத்து அரைச்சு அந்த மாவை மைதாவுக்கு பதிலாக பயன்படுத்திட்டாரு. இப்ப நானே என் மகன் மாவீரனும் அவன் களியா திங்கிறான், நான் சப்பாத்தியா திங்கிறேன். எது பனங்கிழங்குல? பனங்கிழங்கு மாற்று பொருளாதாரம். பணம் பழம் இருக்குல்ல, அதுல இருந்து சாறு எடுத்து மிட்டாய் தயாரிச்சிட்டாரு எங்க தலைவர். நான் தயாரிக்கிறேன், நான் தயாரிக்கிறேன். என்ன இருக்கு உனக்கு? அந்த மட்டையிலிருந்து நாறு கொட்டான், ஓலையிலிருந்து பாய் கொட்டான், எல்லாமே மாற்று பொருளாதார பெருக்கம். சீன பாய் வருது இங்க, சீன கொட்டான் வருது, சீன கிளுகிழுப்பு வருது. ஏன் என் கிளுகிழுப்பு ஆட்டினா உனக்கு பிடிக்காதா? ஏன் சீன பாயில படுத்தா உனக்கு கனவு வருமா? என் பாயில ஒருத்தர் படுத்து பாரு, நல்ல கனவு வரும், ரொம்ப நல்ல கனவு எல்லாம் வரும். ஒரு படுத்து பாரு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? சிற்றூர்கள்ல இதுக்கெல்லாம் கற்றவர்கள் தேவையில்லை, பயிற்சி தான். ஒரு மீன் சட்டி, மீன் குழம்பு வைக்கிற ஒரு சட்டி இருக்கு, மண் சட்டி 13,000 ரூபாய் அமெரிக்கால. ஒரு இந்த இவ்வளவு பெருசு. எங்க ஆள் கைவினை கலைஞர் இருக்கான், என் உறவினர் இருக்கான், ஆதி தமிழ்குடி ஐயா, நீங்க வந்து செய்யணும், நீங்க ப்ரொஃபசர், நீங்க பேராசிரியர், கத்துக் கொடுங்க பிள்ளைகளுக்கு. இண்டஸ்ட்ரி போடுறா, டேய் இண்டஸ்ட்ரி போடுறா, போட்டு இந்த வரா இந்த பிளாஸ்டிக் அந்த எனக்கு மோர் கொடுத்து விட்டாங்க எங்க அம்மா அம்மா தான் நம்பி. மண் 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 போத்தல அப்படியே இந்த பிளாஸ்டிக் போத்த மாதிரி மண்ணில் அதுல தான் மோர் வச்சிருக்கேன். இந்த வண்டியில இருக்கு. பானை மாத்து, எல்லாத்தையும் மாத்துறா, அவ்வளவுதானே.